குட் மார்னிங் சில்ட்ரன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் காய்கறிகள் பழங்கள் இருக்குது இதை வந்து எடுக்க போகிறோம் சரியா மிஸ் யார் சொல்கிறேன்னா அவங்க மட்டும் வாங்க ஓகேவா யோஜனா ஸ்ரீ வாங்க பாவக்காய் எடுங்க பாவக்காய் என்னக்காய் எது வெரி காட்லாப்பன் யோஜனா கே மகிழன் வாங்க ஆப்பிள் எடுங்க ஆப்பிள் எடுங்க வெரி குட் Clap பண்ண மகிழனுக்கு கதிரவன் வாங்க सीता எடுங்க என்ன பழஅதே सीता வெரி குட் Clap பண்ண கமகில்கே இதெல்லாம் வாங்க பலாப்பழம் ஓகே தரிசிகா சப்போட்டாடுங்க இதெல்லாம் போங்க என்னது சப்போட்டா வெரி குட் கிளப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க தரிசிக்காங்க முருங்கக்காய் முருங்கக்காய் என்ன காய் அது முருங்கக்காய் வெரி குட் கிளப் சுஸ்மிதா வாங்க மாதுளம்பழம் எடுங்க எரி கொட்லா பண்கள் சுஸ்மிதாவுக்கு ஆறு வாங்க கேரட் எடுங்க காமிங்க என்னது வெரி குட் கிளாப் பண்ண அறுத்துல நித்தியா வாங்க ஆரஞ்சு பழம் எடுங்க என்ன பழம் அது வெரி குட் க்ளா பண்ணுங்க ஃப்ரெணிக்கா வாங்க முல்லைங்கி எடுங்க என்னது முல்லைங்க வெரி குட் பண்ணுங்க எடுங்க என்ன பழம் வெரி குட் பண்ணுங்க தண்ணி ஓகே சாமி வாங்க பீட்ரூட் எடுங்க பீட்ரூட் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க பீட்ரூட் எடுங்க அது இல்லை பாரு நல்லா பாருங்கள் இது பீட்ரூட் நல்லா பாருங்கள் வெரி குட் எடுங்க காமிங்க மேலே காமிங்க என்னது பீட்ரூட் வெரி குட்லாம் பாருங்கள் தர்சிகா போங்க இந்த தர்சிகா நீங்கள் உட்காருங்க தர்சிகா நீங்கள் போங்க பப்பாளி எடுங்க என்னது வெரி குட் குட்லாம் பண்ணுற கிருதியிலையா போங்க திராட்சை எடுங்க திராட்சை எங்கே இருக்கு எடுங்க காமிங்க வெரி குட் பண்ணுங்க க்ளா பண்ணுங்க கிருதி வச்சுருங்க நித்யா போங்க நித்யா முட்டை கோஸ் முட்டை கோஸ் எங்க இருக்கு எடுங்க காமிங்க வெரி குட் கிளாப் பண்ணிக்க ஓகே சுதிக் சன் வாங்க கத்திரிக்காய் எடுங்க கத்திரிக்காய் காமிங்க என்ன காய் அது வெரி குட் கிளாப் பண்ணுங்க சுதிக் சனுக்கு சம்ஸ்ரா வாங்க சுரக்காய் எடுங்க என்ன காய் அது சுரக்காய் வெரி குட் கிளாப் பண்ணுங்க சம்ஸ்ராவுக்கு அதர்வா வாங்க மாம்பழம் எடுங்க மாம்பழம் நான் வந்து வாங்க பார்த்துக்கிட்டே வாங்க எங்கே இருக்குன்னு பாருங்கள் என்ன பழம் எரி கிளப் பண்கு அதர்வாக்கு இளமாரன் வாங்க இளமாரன் மாதுளம்பழம் எடுங்க என்னப்பழம் மாதுளம்பளம் எரி கொட்லா பண்களமரனுக்கு